செவ்வாய் மங்களக்காரர். உங்களுக்கு கடன் இல்லாமல் வேணுமா அங்கே செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேணுமா அங்கே செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு காசு வேணுமா அங்கே செவ்வாய் இருக்கணும். போன பிறவியில நான் இதெல்லாம் பண்ணவே முடியலன்னு இந்த ஆன்மா தேடி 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 அலைஞ்ச விஷயத்துக்கெல்லாம் இந்த பிறவியில அதை அடைவதற்காகவே பிறந்தவர்கள் தான் இந்த 9ஆம் தேதியில் பிறந்தவர்கள். லக்னாதிபதி நின்ற சாரமோ இந்த அமைப்பில் தான் அவர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் தான் அவங்க 9ஆம் தேதி பிறப்பாங்க. ரத்தம் பார்க்காம போக மாட்டான்ற மாதிரி 9ஆம் எண் சேர்ந்த பெண்கள் அடிக்கடி இந்த கையை கட் பண்ணிக்கிறது, காய்கறி கட் பண்ணும்போது இந்த குக்கரில் சுட்டுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் எண் சேர்ந்த பெண்களாக இருப்பார்கள். இந்த ஜோதிட ஃபீல்டு இதுலெல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே இந்த செவ்வாயின் ஆளுமைக்குள், இந்த 9ஆம் எண்ணின் ஆளுமைக்குள் வரவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஃபிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட், எல்லாரும் வாங்க என் முன்னாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாக இந்த 9ஆம் எண் ஆட்கள். நான் இவ்வளோ வார்த்தையை ஏன் போடுறேன் அப்படின்னா இது இயங்கிட்டு தான் இருக்கும். இதாவது செவ்வாயுடைய தன்னம், அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எப்போ எல்லா குழந்தையா குதூகலிச்சு சந்தோஷமா காதலா இருக்கணும்னு தான் 5ல பிறந்திருக்கீங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு எண்களும் என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும். நான் இந்த தேதியில பிறந்தா என்னுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், என் ராசி ஒரு மாதிரி இருக்கட்டும், என் நட்சத்திரம் ஒரு மாதிரி இருக்கட்டும், ஆனால் இந்த தேதியில பிறந்ததுக்கு எனக்குன்னு தனியாக ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்குமா, இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு எண் பற்றியும் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய எண் அப்படின்னா 9ஆம் எண். 9 அப்படின்னு சொன்னாலே வந்துருவார் நம்பால் செவ்வாய். அப்படி அதிரடியா, ஆளுமையா, அடக்குமுறையா சேனாதிபதி தான் செவ்வாய். எப்பயுமே செவ்வாய் ஒரு இடத்தில் இயங்குகிறது என்றால் தான் அத்துணையும் கிடைக்கிறது என்று அர்த்தம். செவ்வாய் மங்களக்காரர். உங்களுக்கு கடன் இல்லாம வேணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு காசு வேணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். உங்க குழந்தை இருக்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். கர்மா கழியணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து தலைமைத்துவம் தாங்குமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க வந்து மிலிட்ரியில வேலை பார்க்கணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க டாக்டர் ஆகணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். நீங்க வந்து இன்ஜினியர் ஆகணுமா அங்க செவ்வாய் இருக்கணும். அப்போ ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அப்படியே ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டுனா இந்த 9ஆம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண் தான் உண்டு. அதனால்தான் நவக்கோள்கள் அப்படின்னு வச்சாங்க. இத்தனை கோள்லாம் இன்னும் கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் ஏன் நம்ம சித்தர்களும் நம்மளுடைய பழைய முனிவர்களும் எடுக்கல அப்படின்னா இந்த 9 எண்ணுக்கு அவ்வளவு சிறந்த வலிமையும் அவ்வளவு சிறந்த ஆளுமையும் இருக்கு அப்படின்றதான் உண்மை. நீங்க வந்து 9ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, நீங்க வந்துட்டு 18ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, நீங்க 27ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா லீடர், ரூலர் அப்படி எடுத்துக்கலாமா? ரூல் பண்றது தாங்க பிறந்திருக்கீங்க நீங்க. உலகத்தை ரூல் பண்றதுக்கு, இருக்கிறவங்கள ரூல் பண்றதுக்கு இந்த பிறவி எதற்கு? போன பிறவியில நான் இதெல்லாம் பண்ணவே முடியலன்னு இந்த ஆன்மா தேடி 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 அலைஞ்ச விஷயத்துக்கெல்லாம் இந்த பிறவியில அதை அடைவதற்காகவே பிறந்தவர்கள் தான் இந்த 9ஆம் தேதியில் பிறந்தவர்கள். ரூல் பண்ணணும், நான் தான் அப்படின்றத வந்து காட்டணும். என் பின்னாடி வாங்க, ஃபாலோமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போகக்கூடிய, பத்திரமா கூட்டு போகக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா இந்த 9ஆம் எண்காரர்களுக்கு உண்டு. நீங்க என்ன வேணா எடுத்துக்கோங்க, இந்த 9ஆம் எண், இந்த 18ஆம் எண், இந்த 27ஆம் எண், இவர்களை நம்பி நீங்க எங்க வேணா போகலாம். கண்ணை மூட்டு போகலாம், அவ்வளோ பத்திரமா கூட்டு போவாங்க.
எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல்ல அவங்க வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. செவ்வாய் அப்படின்னாலே வந்து போர்க்காரகன் அர்த்தம், கலவரக்காரகன் அர்த்தம். எப்பயுமே செவ்வாய் அப்படின்னாலே வந்துட்டு செவ்வாயை வந்து ஒரு இதுக்குள்ள அடக்கவே, இந்த பக்கம் எப்பயுமே இந்த சனி மாதிரியான ஒரு கேரக்டர் செவ்வாய்க்கு உண்டு. சில சமயம் செவ்வாய் மாதிரியான கேரக்டர் சனியும் அங்கே வந்து இயங்குவார். செவ்வாய் அப்படின்னு சொல்லும் போதே படைத்தளபதி, போர், ரத்தம், வெறி, வேகம், அதாவது எதிர்பார்க்காத வேகம், காட்டாற்று வெள்ளம் மாதிரியான ஒரு வேகம், speed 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 speed, அதுதான். அதை தாண்டி வேறு ஒன்றுமே தெரியாது. இந்த 9, 27, இந்த 18 இந்த தேதியெல்லாம் பிறந்தவர்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேஷம், விருச்சகம், இந்த பக்கம் சிம்மம், மகரம், மீனம், இந்த இடத்துல உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, லக்ன புள்ளி அமையப்பட்டவர்களாக இருப்பார்கள். மீனமுமா? ஆமாம். ஏன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு தான் உடல் வலிமை. யாரெல்லாம் வந்து ஃபிசிக்கலாக அடுத்தவர்களை கவர்கிறார்களோ அங்கு 9ஆம் எண் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க எப்பயுமே. 9ஆம் எண் அப்படின்னு செவ்வாய் எப்பயுமே தன்னுடைய உடலை பற்றி தன்னுடைய கரெக்டாக வந்து ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த 9ஆம் எண் தான். நிறைய எண்ணெய் பலகாரம் சாப்பிட்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த 9ஆம் எண் தான். நிறைய புளிப்பு சுவை அவர்களுக்கு மிகுந்த பிடித்த சுவையாக இருக்கிறது. இயல்பாகவே நிறைய 9ஆம் எண்காரர்களுக்கு இந்த மேஷம், ரிஷபம், இந்த சிம்மம், இந்த மகரம் இந்த அமைப்புக்குள் தான் இருக்கா. இல்லை அப்படின்னா இவர்கள் சித்திரை, மிருகசீடம், அவிட்டம் அப்படின்ற எண்ணின் ஆளுமைக்குள்ளும் இவர்கள் ஆட்படுத்தப்படுகிறார்கள். அவங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ லக்னாதிபதி நின்ற சாரமோ இந்த அமைப்பில் தான் அவர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் தான் அவங்க 9ஆம் தேதி பிறப்பாங்க. ஓகே, இந்த அப்படிலாம் இருந்தால் உங்கள் பெர்த் சார்ட் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களா, நீங்கள் மேஷ ராசிக்காரங்களா, நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களா, இல்லை வந்து உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ லக்ன புள்ளியோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய மிருகசீடம், இல்லை இந்த பக்கம் அவிட்டம், இந்த பக்கம் சித்திரை அப்படின்ற நட்சத்திரத்தின் மேல் விழுந்திருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிக் போட்டுப்பீங்க. அப்படி இருந்தால் தான் நீங்கள் 9ஆம் தேதியே பறப்பீங்க. இல்லை 9ஆம் எண் கூட்டி எண்ணாகவே வரும். உங்களுக்கு நிறைய ரெட்டு கலர் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல லக் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு அதுதான் பிடிக்கும். இந்த 9ஆம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண் இருக்கக்கூடிய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா சகப்பு எங்கேயாவது டாமினேட் பண்ணிவிடுங்க. இந்த ரத்தம் பார்க்காம போக மாட்டான்ற மாதிரி 9ஆம் எண் சேர்ந்த பெண்கள் அடிக்கடி இந்த கையை கட் பண்ணிக்கிறது, காய்கறி கட் பண்ணும்போது இந்த குக்கரில் சுட்டுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் எண் சேர்ந்த பெண்களாக இருப்பார்கள். அதே மாதிரி எதை பற்றியுமே கவலைப்படாமல் டக்கு டக்குன்னு இந்த கசாப்பு கடையில் வெட்டுறது, கசாப்பு கடையில் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாமே இந்த 9ஆம் எண் ஆதிக்கத்துக்குள் வரவர்களாகவும் இருக்கார்கள். யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணுறவங்க, டாக்டர்ஸு, மெயினாக வந்து காவல்துறையில் இருக்கவங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு இடத்தில் தலைமைத்துவத்தை வகிக்கக்கூடியவர்கள், நிறைய கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த 9ஆம் எண்ணின் ஆதிக்கத்தில் இருப்பவர்களாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறார்கள். இந்த 9ஆம் எண் சொல்லக்கூடிய எண்ணம் எப்படி தெரியுமா? எதையுமே யோசிக்காம செஞ்சுட்டு அப்புறம் யோசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். யோசிக்கவே மாட்டாங்க. பின்னாடி பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலான்ற இந்த கான்ஃபிடென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது இத்தனை நம்பரை விட இந்த 9ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இதுதான் வேணும் வாழ்க்கையில. எப்போ பார்த்தாலும் பயந்துகிட்டே இருந்தால் ஒரு வேலை ஆகுமா? பயம் அறியாத ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா, தவறா சொல்ல சாதாரணமாக சொல்றேன், 9ஆம் எண் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் நீங்க வந்து உன்னை விட்டு நான் போயிடுவேன் அப்படின்லாம் சொன்னா கூட அந்த பொம்பளை போ பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. பயமறியாத மக்கள். அதே மாதிரி காற்று நடு காட்டுல 12 மணிக்கு போக சொன்னீங்கன்னா கூட 9ஆம் எண் கணக்கில் வந்து போயிட்டு வருவாங்க. என்னத்த பெருசா இருந்துற போது, என்ன பெருசா, அடப்போடா ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்னு நம்ம தலைவர் சொல்ற மாதிரி உள்ளுக்குள் சொல்லி கொண்டு போகக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த 9ஆம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். பயங்கரமான இன்ட்யூஷன் பவர். செவ்வாய் தாங்க எல்லாத்தையும் தீர்மானிக்கம் பண்ணக்கூடிய ஒரு ஆள். உங்களுக்கு செவ்வாய் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் மொழியின் மீதான அதீத அக்கறையை நீங்கள் காட்டுவீர்கள். மொழி பாடத்தை படிப்பீங்க. நிறைய வந்து ஆர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய கணினி கூட செகண்டரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன். அதே மாதிரி இந்த ஆர்கிடெக்ட், இந்த கெமிக்கல் ஃபீல்டு, இந்த ஜோதிட ஃபீல்டு, இதிலெல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே இந்த செவ்வாயின் ஆளுமைக்குள், இந்த 9ஆம் எண்ணின் ஆளுமைக்குள் வரவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுடைய அமைப்பு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் வந்து அவங்க வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்தாலுமே கட்டிடத்துறையோடு அவர்கள் சம்மந்தப்படாமல் அவருடைய வாழ்நாள் போகாது. இல்லை முன்னாடி நான் இந்த இடத்துல வேலை பார்த்தீங்க, இப்போ இங்கே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள் 9ஆம் தேதி பிறந்தவர்கள். நிறைய இந்த 9ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த யோசனை அப்படின்ற இடத்துல மட்டும்தான் கொஞ்சோண்டு அப்படியே கடவுள் வந்து கை எதையுமே யோசிக்கிறது கிடையாது. பட்டு பட்டு பட்டுன்னு பண்ணிட வேண்டியது. அதுக்கப்புறம் ஐயோ போச்சு ஐயோ போச்சுன்னு வருத்தப்படுறது எல்லாமே வந்து இந்த செவ்வாய் தான். அதனால தான் ஆடுன்ற கான்செப்ட்லேயே செவ்வாயை வச்சாங்க. அதே மாதிரி புதைக்குழி அப்படின்ற கான்செப்ட்ல விருச்சகத்துல கொண்டு போய் செவ்வாயை வச்சாங்க. எல்லாரும் ஓடினாங்கன்னா அதுவும் ஓடிடும். ஏன் ஓடுறோம்? ஆஹா தெரியாது. எல்லாருக்கும் முன்னாடி நான் ஓடிடணும், அவ்வளோதான். அதாவது ஏன் ஓடணும், எதுக்கு ஓடணும் அப்படிலாம் கிடையாது. திடீர்னு ஒரு குடும்பத்தில் டக்குன்னு ஒருத்தவங்க வளர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க, எதை பற்றி யோசிக்கலன்னா அங்கே 9ஆம் எண் இயங்கிட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே உங்கள் குடும்ப ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா எதை வாங்கிட்டு உட்காந்து தவியா தவிப்பாங்களே தவிர வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருப்பாங்கன்னா யோசிக்கவே மாட்டாங்க. யோசிக்க விடாது கிரகம். ஏன்னா அந்த மூளை அப்படின்ற இடமே வந்து அங்கே வந்து வேலை செய்யாது. உடம்பு அப்படின்ற இடம் தான் அங்கே வேலை செய்யும். ஃபிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட், எல்லாரும் வாங்க என் முன்னாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாக இந்த 9ஆம் எண் ஆட்கள். அதுவும் தப்பி தவறி வந்து அது அது இந்த 9 வந்து 1வது ஜனவரி மாதமோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆகஸ்ட் மாதமோ செப்டம்பர் மாதமோ நீங்கள் வந்து இந்த பக்கம் டிசம்பர் மாதமோ ஜனவரி மாதமோ பிறந்துட்டீங்க அப்படின்னா ஐயோ பரிதாபம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள். அந்த அளவுக்கு ஆளுமையால் அடக்கி ஆழ்வார்கள் அப்படி சொல்லலாமா? இந்த அன்பு காட்டுறதெல்லாம் எங்களுக்கு வராதுங்க. வராத ஒரு விஷயத்த போய் எதுக்கு காட்டுறீங்க? ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே டப்பா கணக்கில் இருக்கும், ஆனால் வெளியில எங்களுக்கு காட்ட தெரியாது, நீங்களா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் இந்த 9ஆம் தேதியாக இருப்பாங்க. இதுதான் வந்து அவங்க இடத்துல ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் சரி, அவங்களுடைய பெரிய மைனஸும் சரி. யார்கிட்டையும் ஷேக்கே ஆகிட மாட்டாங்கங்க. அன்புக்கு மட்டுமே அடிபணியக்கூடியவர்கள் தான் இந்த 9ஆம் தேதிக்காரர்களை. நீங்கள் அன்பால் மட்டுமே அடிபணிய வைக்க முடியுமே தவிர அடக்குமுறையை காட்டினீங்கன்னா அடப்போன்ட்டு எதிர்த்து போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆளுமை பொருந்தியவர்கள். அது இல்லாட்டி கூடங்க பணம் இருக்கணும் குணம் இருக்கணும்லாம் இல்லைங்க. பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, கௌரவத்தை விட முடியாது இல்லை, சுயநலத்தை விட முடியாது இல்லை, சுயத்தை விட முடியாது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் முதல்ல ஒரு சண்டை வருதுன்னா அருவா எடுத்துட்டு போறாங்கன்னா அங்கே 9ஆம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இல்லை நான் சொன்ன இந்த கான்செப்ட்ல இந்த காம்பினேஷன்ல அவங்களுக்குள்ள ஜாதக அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். இருந்தால் தான் அவங்க இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வார்கள்.
எதை பற்றியுமே யோசிக்காம அடுத்தவர்களுக்காக உடனே இறங்கி பரோபகாரின்னு நம்ம வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த பரோபகாரி வார்த்தைக்கு முழுமையான இசிக்கொல்டு போனால் வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். யாருக்குமே வந்து உனக்கு நான் பண்ணேன், எனக்கு நீ கொடுப்பன்றதுக்காண்டி பண்ணேன்றதே அவங்க அகராதியில் இருக்கவே இருக்காதுங்க. எல்லாரையும் அதை அவனுக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளோதான் விடு, அதையே போய் ஏன் பேசிகிட்டு இருக்கேன்னு வீட்டில் யாராவது பேசுகிறாங்கன்னா அங்கே 9ஆம் தேதி ஏங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கேட்கவே மாட்டாங்க. ஒரு தடவை ஏமாந்துட்டோமே திரும்ப போய் அவங்களுக்கு பண்ணுறோமே, ஆஹா அதெல்லாம் வராது. தம்மின் தம்மக்களாக எல்லாரையும் பார்க்கக்கூடிய, எல்லாவற்றையும் நேசிக்கக்கூடிய, எல்லாவற்றிற்காகவும் போய் முன்னாடி நிற்கக்கூடிய, எல்லாவற்றுக்கும் போயிட்டு கொஞ்சம் இடங்களில் நோஸ்கட் பட்டு வரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே இந்த 9ஆம் தேதியை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நான் இவ்வளோ வார்த்தையை ஏன் போடுறேன் அப்படின்னா இது இயங்கிட்டு தான் இருக்கும். இதை செவ்வாயுடைய தன்னம், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு இருந்தாலும் அதே தான், உங்களுக்கு இருந்தாலும் அதே தான், யாருக்கு இருந்தாலும் அதே தான். அதை மாற்றுறது அப்படின்றது முடியாத விஷயம். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு தேவைக்காக இந்த பிறவியில் பிறந்திருக்கோம். நீங்கள் எல்லா எண்களும் அந்த எண்ணின் தன்மை தேவை என்பதால் தான் இந்த பிறவியில் பிறந்திருக்கிறீர்கள். ரொம்ப சூப்பர். உங்களுக்கு தலைமைத்துவம் வேணும் தான் நீங்கள் வந்து 1ஆம் நம்பரில் பிறந்திருக்கீங்க. நீங்கள் கலையில ரசித்து தேய்க்கணும், இது வரைக்கும் முடியலன்னா 2ல் பிறந்திருக்கீங்க. நீங்கள் அனுபவத்தை அறியணும்னு தான் 3ல் பிறந்திருக்கீங்க. நீங்கள் புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை டிசைன் பண்ணால் 4ல் பிறந்திருக்கீங்க. நீங்கள் எப்போ எல்லா குழந்தையா குதூகலிச்சு சந்தோஷமாக காதலாக இருக்கணும்னு தான் 5ல் பிறந்திருக்கீங்க. அப்படியே சுகத்தை அனுபவிக்க 6ல் பிறந்திருக்கீங்க. ஞானத்தை அனுபவிக்க 7ல் பிறந்திருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் அனுபவிக்க 8ல் பிறந்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே உங்களுக்குன்னு 9ல் பிறந்திருக்கிறீர்கள். புரியுதா? போன ஜென்மத்தில் எதெல்லாம் பண்ணிக்க முடியலையோ அதெல்லாம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த 9ஆம் தேதியில் பிறந்திருக்கிறீர்கள். ஸோ ஆளுமைத்தன்மை, அடக்கிய ஆளுதல், என்ன ப்ரூவ் பண்ணணும், என்ன ப்ரூவ் பண்ணணும், என்ன ப்ரூவ் பண்ணணுன்றது மட்டும்தான் 24 மணி நேரமும் அவங்க மைண்டில் ஓடிட்டுருக்கும். அதை தாண்டி காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், அதெல்லாம் வேண்டாம். நான் எப்படி என்னை நம்பி வந்தவங்களை எப்படி காப்பாற்றுறது? நிறைய தொழிலதிபர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் 9 9 9ன்னு வச்சுப்பாங்க. நிறைய நம்பர் இந்த 9 9 9லாம் வரக்கூடிய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடனில் மாட்டிக்கொள்பவர்களும் இவர்கள் தான் இருக்கிறார்கள். இந்த 9ஆம் எண் என்ன பண்ணுதுன்னா நிறைய கடன்லையும் மாட்ட வச்சிருது. அதே மாதிரி திருமணம் இடத்துலையும் ஒரு பெரிய செக் வச்சிருது. அவர்கள் நல்ல அவர்களுக்கு ஒத்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் தப்பிச்சுக்கிறாங்க. இல்லை அப்படின்னா திருமணம் அப்படின்ற இடத்துலையும் ஒரு பெரிய சிக்கல் 9ஆம் எண் வந்து சந்திக்கிறார்கள். அப்ப இந்த 9ஆம் எண் என்பது உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவே இந்த பூமியில் பிறந்திருக்கிறீர்கள் அப்படின்றத மட்டும் உணர்ந்துக்கோங்க. யார் என்ன சொன்ன போனாலும் உங்க இயல்பை மாற்றியே வந்தீங்க. அஸ் யூஷுவல் நீங்கள் சூப்பர், எப்பயுமே சூப்பராகவே இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இப்படிப்பட்ட 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நம்பர் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா இந்த 2, இந்த 7, இது ரெண்டுமே வந்து 9ஆம் எண்ணுக்கு ஒரு மிகச்சிறந்த வசீகரத்தை கொடுக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும். இந்த 2ஆம் எண் சொல்றதையும் 9ஆம் எண் கேட்கும், இந்த 7ஆம் எண் சொல்றதையும் இந்த 9ஆம் எண் கேட்பார்கள். இந்த காம்பினேஷன்ல உங்களுடைய வரன்லாம் அமைஞ்சிச்சுன்னா இது வந்து சூப்பரான ஒரு தன்மையாகத்தான் இருக்கும். நிறைய ரெட் கலர் யூஸ் பண்ணுறது, இளஞ்சிவப்பு கலர் யூஸ் பண்ணுறது, நிறைய எல்லோ கலர் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து 9ஆம் எண்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு லக்கி கலராக இருக்கும். அதை தாண்டி இந்த ப்ளூ கலர் யூஸ் பண்ணாலும் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ 9ஆம் எண்காரர்களுக்கு இது அது என்று இல்லை, நிறைய கொஞ்சம் பிளாக்கை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 9ஆம் எண்காரர்களுக்கு மற்ற எல்லா கலருமே சக்ஸஸ். பிளாக்கு கிரீன் இது ரெண்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. 9ஆம் எண்காரர்களுக்கு இது ரெண்டும் சுத்தமாக சுட்டு போட்டாலும் வரவே வராத விஷயம். அதனால வந்து இந்த பிளாக்கும் இந்த க்ரீனையும் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற வந்து கலரை யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் நிறைய இடத்தில் உங்களுக்கு வெற்றியை நோக்கி நீங்கள் முதலடியில் தான் இருப்பீர்கள் அப்படின்னு தான் சொல்லும். நிறைய வந்து இந்த 66ன்ற நம்பரை பயன்படுத்துங்க. இன்னும் கொஞ்சம் கூர்மையாக நீங்கள் ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டு அதில் வந்து ஞானத்தை அடையிறதுக்கு இந்த 66 அப்படின்ற எண் வந்து உங்களை வந்து பெரிய ஒரு இம்பேக்ட் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு வால்பேப்பரில் 66ன்னு போட்டு ஒரு A4 ஷீட்டில் ஜெராக்ஸ் எடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் பார்க்குற இடத்துல கண்ணு முன்னாடி ஒட்டிக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு நிறைய விஷயத்துலேருந்து ஒரு நல்லவைகளை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு எண்ணாக உங்களுக்கு அமையும். வரக்கூடிய நாட்களில் எல்லாம் இன்னும் இந்த 9ஆம் எண் கொடுத்த விசேஷ தகவல்களையும் ஒவ்வொரு எண்ணுக்கும், அதாவது 9, 18, 27 தனித்தனியாக தனித்துவம் வாய்ந்து என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது அப்படின்றதையும், யாரோடு சேரலாம், எந்த எழுத்தை சேர்ந்தவர்களோடு உங்களுடைய இணையை வைத்துக் கொள்ளலாம், இல்லை யார் பார்ட்னர்ஷிப்பாக செலக்ட் பண்ணலாம், எந்த கலர் உங்களுக்கு லக்கியாக இருக்கும், என்ன வழிபாடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்றத பற்றி நிறைய வாழ்வியல் தகவலை தெரிந்து கொள்ளவிருக்கும். தொடர்ந்து இணையங்கள் திருவருள் டிவியோடு. நன்றி, வணக்கம்.